திருப்பாடல் 34:10.
சிங்கக்குட்டிகள் உணவின்றி பட்டினி இருக்க நேரிட்டாலும் ஆண்டவரை நாடுவோருக்கு நன்மை ஏதும் குறையாது.
சிங்க குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் ஆண்டவரை நாடுவோருக்கு ஒரு குறையும் ஏற்படாது. ஹல்லேலூயா. சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கலாம், யாரெல்லாம் ஆண்டவரை நம்பி இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எந்த குறையும். எதுக்கு சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்காது சொல்லுங்க பார்க்கும். ஒரு சிங்கம் தான் காட்டினுடைய ராஜா, உண்டா இல்லையா? அந்த சிங்கம் எப்படியாவது ஒரு விலங்கை அடித்து தன்னுடைய குட்டிகளுக்கு உணவு கொடுக்கும். அது அப்படி தன்னுடைய குட்டிகளை பார்த்து கொள்ளும் ஒரு சிங்கம். இந்த சிங்க குட்டிகளே பட்டினி கிடந்தாலும் ஆண்டவரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நாளும் ஒரு குறையும் வராது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர் கூரை இல்லை. எல்லாருமா சேர்ந்த உற்சாகத்தோட கரங்களை தட்டி.
சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு கூரை இல்லையே.
கூரை இல்லையே, கூரை இல்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு கூரை இல்லையே. பாடுவோமா?
கூரை இல்லையே, கூரை இல்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு கூரை இல்லையே.
புல்லுள்ள இடங்களிலே என்னை மேய்க்கின்றார். பாடுவோமா?
புல்லுள்ள இடங்களிலே என்னை மேய்க்கின்றார்.
தண்ணீரண்டை கூட்டிச் சென்று தாகம் தீர்க்கின்றார். தண்ணீரண்டை கூட்டிச் சென்று தாகம் தீர்க்கின்றார்.
தண்ணீரண்டை கூட்டி சென்று தாகம் தீர்க்கின்றார்.
சிங்கக்குட்டிகள், சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு கூரை இல்லையே, கூரை இல்லையே, கூரை இல்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு கூரை இல்லையே.
சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு கூரை இல்லையே. கூரை இல்லையே, கூரை இல்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு கூரை இல்லையே.
ஹல்லேலூயா. ஆமோஸ் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசியுங்கள். Book of Amos chapter 5 verse 4.
Israel வீட்டாருக்கு ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், என்னை தேடுங்கள், நீங்கள் வாழ்வீர்கள்.
என்னை தேடுங்கள், நீங்கள் வாழ்வீர்கள். நீங்க உண்மையிலே ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும்னா நீங்க என்ன செய்யணுமா? ஆண்டவரை தேடணுமா? ஆண்டவரை தேடுகிறவர்கள் வாழ்வடைவார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
யாரெல்லாம் ஆண்டவரை தேடி அவருக்காக காத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு எந்த குறையும் வராமல் என் ஆண்டவர் பாதுகாப்பார். ஹல்லேலூயா.
Hallelujah.
தாவீது அரசரை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்க. திருப்பாடல் 5:3 வாசித்து பாருங்க. இந்த திருப்பாடல் ஆசிரியர் தாவீது சொல்றாரு, விடியற்காலையிலே ஆண்டவரே என் குரலை கேட்டருளும், வைகரையில் உமக்காக வழிமேல் விழி வைத்து நான் காத்திருப்பேன். தாவீது அரசர் சொல்றாரு, விடியற்காலையில உமக்காக நான் காத்திருப்பேன், என் வழிமேல் விழி வைத்து உமக்காக நான் வாஞ்சியோடு காத்திருப்பேன், உம்மை தேடுவேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையில குடும்பத்துல குறை இருக்குது. இந்த குறைகள் நிவர்த்தி செய்யணும்னா என்ன செய்யணும் தெரியுமா? ஆண்டவரை அதிகாலையில தேடணும். எப்ப அதிகாலையில எந்த நேரம் சொல்லுங்க பார்க்கும்? 3 மணிலிருந்து 6 மணி வரை. 3 மணிலிருந்து நீங்க எத்தனை பேர் 3 மணிலிருந்து 6 மணி வரை உலகத்தை பார்த்துருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நீங்க தூங்க போறது எத்தனை மணிக்கு தான்? 1 மணி, 2 மணி. 3லேருந்து 6 வரைக்கும் தான் கணநித்திரை. ஒரு சிலருக்கு இந்த மும்பை நகரில் எழுந்திருக்கிறது எத்தனை மணிக்கு? 8 மணி 9 மணிக்கு தான். அதுவும் போர்வையை தூக்கிட்டு அம்மா காப்பி ரெடியா, எத்தனை மணிக்கு? 9 மணிக்கு. நீ எழுந்திருக்கிற நேரம் 9 மணி. அதுக்குள்ள அம்மா என்ன செஞ்சு வச்சிருக்கணும்? காப்பி போட்டு ரெடியா, அந்த கண்ணு காப்பி குடிச்சிட்டு திரும்ப தூங்கு கண்ணு, 11 மணி வரையும் தூங்கணும்னு சொல்லணும். அப்படிதானே தாவீது அரசர் சொல்றாரு. தாவீது அரசர் ஆண்டவர் உயர்த்தினார். எதற்காக உயர்த்தினார் தெரியுமா? அது ஆண்டவருக்காக காத்திருந்தார், விழித்திருந்தார், ஜெபம் பண்ணார். எப்ப ஜெபம் பண்ணாரு? அதிகாலையில விழித்திருந்து ஜெபம் பண்ணார். எப்ப? அதிகாலையில ஜெபம் பண்ற அத்தனை பேரை என் ஆண்டவர் உயர்த்துவார். 3 மணிலிருந்து 6 மணி வரை 1 மணி நேரம் டைம் கண்டுபிடிச்சி கண்டிப்பா நீ ஜெபம் பண்ணணும். நீ ஜெபம் பண்ணினே வா, உன் குடும்பத்தில் அற்புதத்தை என் ஆண்டவர் செய்வார். ஹல்லேலூயா. அந்த அதிகாலை ஜெபம் ஆசீர்வாதத்தின் நேரங்க, ஆண்டவருடைய இரக்கத்தின் நேரம், அதிகாலை ஆசீர்வாதத்தின் நேரம் 3 மணி 6 மணி. இந்த காலையில எழுந்து ஜெபிக்கிறவங்களுக்கு ஒரு குறையும் இல்லாமல் என் ஆண்டவர் பாதுகாத்து வழி நடத்துவார். ஹல்லேலூயா. திருப்பாடல் 84:10 தாவீது சொல்றாரு, உம்முடைய ஆலயத்துல ஒரு நாள் வாழ்வது வேற்றிடங்களில் 1000 நாள் வாழ்வதை விட மேலானது. உங்க ஆலயத்துல ஒரு நாள் இருப்பது வேறு இடங்களில் 1000 ஆண்டுகள் இருப்பதை விட மேலானு சொல்லிட்டு தாவீது அரசர் சொல்றாருன்னா, அருமையான கிறிஸ்தவ பெருமக்களே, ஆண்டவருடைய பிரசன்னத்துக்காக தாவீது ஏங்கினாருங்க. எத்தனை பேர் உண்மையிலே ஆண்டவருக்காக ஏங்குறீங்க? நாளைக்கு நான் ஜெபிக்கணும், நாளைக்கு நான் ஜெபிக்கணும் ஜெபிக்கணும், காலையில எழுந்து 4 மணிக்கு எழுந்து ஜெபம் பண்ணி நினைச்சுனே படுத்து தூங்கினா கண்டிப்பா நீங்க ஏந்திருப்பீங்க. ஏந்திருப்பீங்க, எதிர மாட்டீங்களா?
4 மணிக்கு உங்க ஏரியாவில் பிஎம்சியில் தண்ணி விடுறாங்க. நீ ஏந்திரிக்க மாட்டியா? எப்படியாவது ஏங்க ஒரு பக்கெட்டு தண்ணி என் தலை மேலே ஊற்றியாவது எழுப்பி விடுங்க, தண்ணி இல்லைன்னா நம்ம குடும்பமே நாறிடும், தயவு செஞ்சு எழுப்பிடுன்னு சொல்லி ஏந்திரிக்க ஏந்திரிக்க அலாரம் வச்சு 1 2 அலாரம், ஒரு சிலர் மேலே சட்டியே வச்சுருவாங்க தலையில் விடுற போல, அது உழுந்தாவது ஏந்திரிக்கலான்னு சொல்லிட்டு சாதாரண தண்ணியை பிடிக்கிறதுக்கு இம்மா கஷ்டப்பட்டு ஏந்திரிக்கிறிய 4 மணிக்கு. ஆண்டவரால் ஆவியால் நிரப்பப்படுவதற்கு எத்தனை பேர் உற்சாகத்தோட எழுந்து காலையில ஜெபிக்கிறீங்க, துதிக்கிறீங்க? 1 மணி நேரம் கொடுத்து பாரு, உன்னை தேவன் உயர்த்துவாரு. எவ்வளவு நேரம்? 1 மணி நேரம் கொடுத்து பாரு, உன்னை தேவன் உயர்த்துவாரு. 10ல் ஒரு பங்கு கொடுத்து பாரு, கடன் இல்லாமல் நடத்துவாரு. 10ல் ஒரு பங்கு கொடுத்து பாரு, கடன் இல்லாமல் நடத்துவாரு. ஹல்லேலூயா. ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் ஆண்டவர் கொடுக்கணும்?
ஹல்லேலூயா. ஒரு மணி நேரம்.
1 மணி நேரம்ன்றது கம்மி. 10ல் ஒரு பங்கு ஆண்டவருக்குன்னா 24 மணி நேரத்தில் 10ல் ஒரு பங்கு எவ்வளோ? யார் கணக்கில் புலி? 2 மணி நேரம் 40 நிமிஷம், அப்படிதானே? அப்போ ஒரு நாளைக்கு 10ல் ஒரு பங்குனா வெறும் காசு பணம் கிடையாது, ஒன் டைம், உன்னுடைய நேரம். 24 மணி நேரத்தில் 2 மணி நேரம் 40 நிமிஷம் ஆண்டவருக்கு கொடுக்கணும். நீ கொடுத்து பாரு, உன்னை தேவன் உயர்த்துவாரு. நீ கடன் வாங்க மாட்ட, அடுத்தவங்களுக்கு கடனை கொடுப்ப. நோய் உன் உடல்ல வரவே வராது, உன் குடும்பத்தில் எந்த பாதிப்பும் வராது, வேலை உன்னை தேடி வரும், உனக்கு ப்ரொமோஷன் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். எப்போ? 1 மணி நேரம் கொடுத்து பாரு. இன்னையிலிருந்து நீ கொடுத்து பாரு, உன் குறைகளை எல்லாம் என் தேவன் நிறைவாக்குவார். ஹல்லேலூயா. 1 குறிப்பேடு 28ஆம் அதிகாரம் 9வது வசனத்தின் இறுதி பகுதியை வாசித்து பாருங்க. நீ அவரை தேடினால் கண்டடைவாய், நீ அவரை புறக்கணித்தால் அவர் உன்னை என்றென்றும் கைவிடுவார். அருமையான கிறிஸ்தவ பெருமக்களே, நீ ஆண்டவரை தேடினீங்கன்னா உங்கள் குடும்பத்தை என் தேவன் ஆசீர்வாதமாக வைப்பாருங்க. அவரை நீங்க கைவிட்டால், அவரை நீங்க புறக்கணித்தால், நீ ஜெபிக்கல, ஆண்டவரை விட்டு விலகி போய்விட்டாய் என்றால் அவரும் உன்னை புறக்கணித்து விடுவார் என்று வேத வசனம் சொல்லு. இந்த உலகம் என் ஆண்டவருக்கு சொந்தங்க. திருப்பாடல் 24:1 சொல்லுது, மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை. மண்ணுலகம் அதில் உள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை. நில உலகும் அதில் வாழ்வனவும் அவருக்கே சொந்தம். பார்த்தீங்களா? எல்லாம் இந்த படைப்பு அனைத்தும் ஆண்டவருக்கு சொந்தம். படைக்கப்பட்ட எல்லாமே ஆண்டவருக்கு சொந்தம். அது மட்டும் கிடையாது, நீயும் ஆண்டவருக்கு சொந்தம். உன்னுடைய உடல் யாருக்கு சொந்தம்? 1 கொரிந்தியர் 6:19-20 வாசித்து பாருங்க. ஆண்டவர் உனக்குள் இருக்கிறார், நீ தான் என் ஆண்டவர் தங்குகின்ற ஆலயம். இந்த உலகம் அவருக்கு சொந்தம், நீங்களும் அவருக்கு தான் சொந்தம். இந்த உண்மையை அறியாதவர்கள் வாழ்க்கையில வர குறையையே நினைச்சு நினைச்சு வேதனைப்பட்டு கஷ்டப்படுவாங்க. ஐயோ எனக்கு வீடு இல்லை, எனக்கு வசதி இல்லை, இன்னும் ஒரு அடி என் வீடு பெருசாக இருந்தால் பரவாயில்லையே, படுக்க கால் நீட்ட கொஞ்சம் வசதியாக இருக்குமே, இந்த வண்டி இதோட கொஞ்சம் பெரிய வண்டி கிடைச்சா நல்லா, இந்த வேலை பத்தல இதோட கொஞ்சம் உயர்ந்த வேலை கிடைச்சா. இந்த உலகம் எது வரைக்கும் உங்க கூட இருக்க போகுது? இதுதான் நம்முடைய இந்த உலகம் நமக்கு சொந்தம் கிடையாது. நிலையான உலகம் எங்க இருக்கு? உன்னுடைய உடலும் உனக்கு சொந்தம் அல்ல, என் ஆண்டவருக்கு சொந்தம். உன்னுடைய உடல் என் ஆண்டவர் ஆவியினுடைய தங்கியிருக்கிற ஆலயம் பிரியமானவர்களே. அப்ப உன் உடலும் உனக்கு சொந்தம் இல்லை, உன் வீடும் உனக்கு சொந்தம் இல்லை, இந்த உலகமும் உனக்கு சொந்தம் இல்லை. உனக்குன்னு சொந்தம் ஒரே ஒருத்தர் தான். யாரு? இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. அந்த நிலையான மீட்பை, அந்த நிலையான இயேசு கிறிஸ்துவை கண் முன்பாக வைத்து, அப்பா என் வாழ்க்கையில் வர எல்லா குறைகளையும் நீங்க பார்த்துங்க ஆண்டவரே, இந்த நிலையில என்னை வச்சிருக்கீங்க, நன்றி ஆண்டவரே. இருக்கிறதுக்கு ஒரு வாடகை வீடாவது கொடுத்துருக்கீங்க, நன்றி அப்பா. அப்பா நல்லா படித்து ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கலனாலும் 10வது ரேங்க் என்ன எடுக்க வச்சிங்க, நன்றியான்னு சொல்லு. நீ நன்றி சொல்ல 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 அடுத்த வர வர நீ வாழ்க்கையில் முன்னேறினே போவா. இதை விட்டுட்டு ஐயோ எனக்கு அது இல்லை, ஐயோ எனக்கு இது இல்லை, எனக்கு அந்த குறை இந்த குறை, அந்த வீட்டில் இவ்வளோ பெரிய டிவி இருக்குது, இவ்வளோ பெரிய கார் இருக்குது, இவ்வளோ பெரிய வண்டி இருக்குன்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டுக்காரனே நீ பார்த்துன்னு இருந்தா உன் வாழ்க்கையில் குறைகள் அதிகமாகி கொண்டு தான் போகும். நிறைவான என் ஆண்டவர் இயேசுவை கண் முன்பாக நிறுத்துங்க, அவருக்காக காத்திருங்க, விசுவாசத்தோடு ஜெபியுங்க. என் ஆண்டவர் உன் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை குறை தீர்த்து வைப்பார். அப்படி எழுந்து நிற்போமா? ஹல்லேலூயா. அதிகாலையில் எழுந்து ஜெபிக்கிற பாக்கியத்தை கொடுங்கப்பான்னு ஜெபிக்க போறோம். ஆண்டவரே, வைகரையில் உமக்காக விழித்திருந்து ஜெபிக்கிற பாக்கியத்தை கொடுங்கப்பா. வைகரையில் உமக்காக வழி மேல் விழி வைத்து காத்திருக்கின்றேன் இறைவா. காலை நேரம் உமக்காக வழி மேல் விழி வைத்து காத்திருக்கின்றேன் இறைவா. என் ஜெபம் கேட்டு பதில் தாரும், பெருமூச்சை பார்த்து மனமிரங்கும். என் ஜெபம் கேட்டு பதில் தாரும், பெருமூச்சை பார்த்து மனமிரங்கும். வைகரையில் உமக்காக வழி மேல் விழி வைத்து காத்திருக்கின்றேன் இறைவா. காலை நேரம் உமக்காக வழி மேல் விழி வைத்து காத்திருக்கின்றேன் இறைவா.
உம்மில்லம் வந்தேன் உம் கிருபையினால், பயபக்தியோடு பணிந்து கொண்டேன். உம்மில்லம் வந்தேன் உம் கிருபையினால், பயபக்தியோடு பணிந்து கொண்டேன். நிறைவான மகிழ்ச்சி உம் சமூகத்தில், குறையில்லாத பேரின்பம் உம் பாதத்தில். வைகரையில் வழி மேல் விழி வைத்து காத்திருக்கின்றேன் இறைவா. காலை நேரம் உமக்காக வழி மேல் விழி வைத்து காத்திருக்கின்றேன் இறைவா. எல்லாருமா சேர்ந்து பாடுவோமா? வைகரையில் உமக்காக வழி மேல் விழி வைத்து காத்திருக்கின்றேன் இறைவா. காலை நேரம் உமக்காக வழி மேல் விழி வைத்து காத்திருக்கின்றேன் இறைவா. என் ஜெபம் கேட்டு பதில் தாரும், பெருமூச்சை பார்த்து மனமிரங்கும். என் ஜெபம் ஜெபம் கேளு சுவாமி.
கேட்டு
ஒவ்வொருத்தரும் ஜெபத்தை கேளுங்கப்பா. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில குறைகளை நிறைவாக்குங்கப்பா.
பெருமூச்சை இறங்கும்.
வைகரையில் உமக்காக வழி மேல் விழி வைத்து காத்திருக்கின்றேன் இறைவா. காலை நேரம் உமக்காக வழி மேல் விழி வைத்து காத்திருக்கின்றேன் இறைவா. அப்பா, உமையே நம்பி விசுவாசத்தோடு உமக்காக காத்து கொண்டிருக்கிற பாக்கியத்தை என் பிள்ளைகளுக்கு கொடுங்கப்பா. உமீது ஆழ்ந்த நம்பிக்கை இந்த பிள்ளைகளுக்கு கொடுங்க, விசுவாசத்தை கொடுங்கப்பா. நம்பி உம்மை நாடி வந்திருக்கிற இந்த பிள்ளைகள் வெறும் கையோடு போகாதபடியாக இந்த நாளில் என் ஆண்டவரே ஒவ்வொருத்தரையும் நீங்கள் தொட்டு நிறைவாக ஆசீர்வதிங்க சுவாமி. உமக்காக காத்திருப்போர் ஒரு நாளும் சோர்ந்து போவதில்லையே. உமக்காக உம்மை நம்பியவர் ஒரு நாள் வெட்கம் அடைவது இல்லையே. என் தகப்பனே, உம்மை நம்பி இந்த பிள்ளைகளை வெட்கமுற விடாதேயும். உமக்காக காத்திருந்து அதிகாலையில் எழுந்து ஜெபிக்கிற பாக்கியத்தை அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுங்க. ஜெப வாஞ்சியை ஊத்துங்க, இந்த வார்த்தையின் வாஞ்சியை கொடுங்கப்பா. உமையே நம்பி உமக்காக காத்திருக்கிற அப்பா ஒரு ஜெப வீரர்களாக வீராங்கனைகளாக இங்க வந்திருக்கிற அத்தனை பேரையும் மாத்துங்க சுவாமி. நீங்க செய்வதற்காக நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி சுவாமி. இந்த ஜெபங்களை எல்லாம் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்க நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆமென்.